அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி அறிவியலில் எட்டாம் வகுப்பில் பதினாறாவது பாடம் நுண்ணுயிரிகள். இந்த பாடத்திலிருந்து ஒரு நூறு மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு வீடியோக்களில் ஒரு வீடியோவுக்கு ஐம்பது மாதிரி வினாக்கள் வீதம் விடை விளக்கங்களை பார்த்துடலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்விக்கான விடையினை பார்த்துடலாம். நுண்ணுயிரிகள் எந்த அலகால் அளவிடப்படுகின்றன? மைக்ரான். கண்களுக்கு தெரியாத அளவிற்கு நுண்ணுயிரிகள் அளவில் மிகவும் சிறியவை. இவ்வுயிரினங்களை நுண்ணோக்கியின் உதவியினால் மட்டுமே காண இயலும். எனவே அவை நுண்ணுயிரிகள் எனப்படுகின்றன. நுண்ணுயிரிகளை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு நுண்ணுயிரியல் எனப்படும். நுண்ணுயிரிகளை பற்றி ஐந்து பிரிவுகளில் நாம் படிக்க போகிறோம். அவை வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஆல்கா மற்றும் புரோட்டோசோவா. வைரஸ் என்பது மரபுப்பொருள் மற்றும் புரதத்தால் ஆன மிகச்சிறிய துகளாகும். இவை உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளுக்கு இடைப்பட்டவை. லத்தீன் மொழியில் வைரஸ் என்பது விஷம் என பொருள்படும். வைரஸை பற்றி படிக்கும் பாடப்பிரிவு வைராலஜி எனப்படும். வைரஸ்கள் பாக்டீரியாவை காட்டிலும் பத்தாயிரம் மடங்கு சிறியவை. வைரஸ்கள் வேறுபட்ட வடிவமுடையவை. அவை கோல் வடிவம், கோள வடிவம் அல்லது பிற வடிவங்கள். கேள்வி எண் இரண்டு, உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றுள்ள நுண்ணுயிரி இப்போ தான் படித்தோம், வைரஸ். கேள்வி எண் மூன்று, கீழ்கண்டவற்றுள் புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி எது? பாக்டீரியா. பாக்டீரியங்கள் ஒரு செல்லாலான புரோகேரியாட்டுகள் ஆகும். புரோகேரியாட்டுகள் அப்படின்னா உட்கரு அற்றவை. இவை பூமியின் மீது முதன் முதலில் தோன்றிய வாழும் உயிரினமாக கருதப்படுகின்றன. வகைப்பாட்டியலில் மொனிரா எனும் உலகத்தின் கீழ் இவை இடம்பெற்றுள்ளன. பாக்டீரியாவை பற்றிய படிப்பு பாக்டீரியாலஜி எனப்படுகிறது. பாக்டீரியாக்கள் ஒரு மைக்ரோமீட்டர் முதல் ஐந்து மைக்ரோமீட்டர் அளவுடையவை. சுவாசத்தின் அடிப்படையில் இவை இரண்டு வகைப்படும். காற்று சுவாச பாக்டீரியா, காற்றில்லா சுவாச பாக்டீரியா. பாக்டீரியா செல் வடிவத்தை பொறுத்து வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவை பேசில்லை, ஸ்பைரில்லா, காக்கை, விப்ரியோ. கேள்வி எண் நான்கு, பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன? நான்கு பிரிவுகள். கேள்வி எண் ஐந்து, மனிதர்களில் சாதாரண சளியை உண்டாக்குவது இன்ஃப்ளூயன்சா வைரஸ்.
நுண்ணுயிரிகளால் மனிதர்களுக்கு உண்டாகும் நோய்கள் ஒரு அட்டவணைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. காசநோய் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. Mycobacterium tuberculosis. பரவும் முறை காற்றின் மூலமும் நோய் தொற்றுடைய மனிதனின் சளி மூலமும் பரவுது. அறிகுறிகள் தொடர்ச்சியான இருமல், இரத்தத்துடன் கூடிய சளி, எடை இழப்பு, மூச்சு திணறல். தடுப்பு முறைகள் மற்றும் சிகிச்சை என்னென்னா பிசிஜி தடுப்பூசி நம்ம போட்டுக்கணும். காலரா விப்ரியோ காலரே அப்படிங்கிற பாக்டீரியாவால் ஏற்படும். சாதாரண சளி இன்ஃப்ளூயன்சா வைரஸ் மூலம் ஏற்படுது. ரேபிஸ் ரேப்டோவிரிடி அப்படிங்கிற வைரஸால் ஏற்படுது. அமீபிக் சீதபேதி, மலேரியா போன்றவையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையை மாணவர்கள் மெமரி பண்ணி வச்சுக்கணும். கேள்வி எண் ஆறு, வைராலஜி என்பது டேஸ் பற்றிய படிப்பு, வைரஸ் பற்றின ஒரு படிப்பு. கேள்வி எண் ஏழு, வைரஸின் மையப்பகுதியில் உள்ளது எது? டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ? வைரஸின் அமைப்பு. வைரஸானது அதன் மையப்பகுதியில் டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏவை கொண்டுள்ளது. அதனை சுற்றி புரத உறை காணப்படுகிறது. சில வகை வைரஸ்களில் அப்புரத உறையை சூழ்ந்து புரதங்கள், கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் ஆகியவற்றாலான வேறொரு உறை காணப்படுகிறது. இவ்வுறையில் கூர்முனை ஸ்பைக் போன்ற அமைப்புகள் உள்ளன. இவை வைரஸ் துகள்கள் ஓம்புயிரி செல்களில் ஒட்டிக்கொள்ள உதவுகின்றன. வைரஸ்கள் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்களில் பலவிதமான நோய்களை உண்டாக்குகின்றன. வைரஸின் பண்புகளில் உயிருள்ள பண்புகள் மற்றும் உயிரற்ற பண்புகள் கொடுத்துருப்பாங்க. இந்த பிக்சர் பாருங்கள். பாக்டீரியோபேஜ் சிக்கலான வடிவம், இன்ஃப்ளூயன்சா கோள வடிவம், புகையிலை மொசைக் வைரஸ் உருளை வடிவம். இது எல்லாத்தையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் எட்டு, வைரஸ்கள் ஓம்புயிரி செல்களில் ஒட்டிக்கொள்ள உதவுவது கூர்முனை, அதாவது ஸ்பைக். கேள்வி எண் ஒன்பது, வைரஸ்கள் கீழ்கண்ட எதற்கு பதில் வினைபுரிகின்றன? வெப்பம், வேதிப்பொருள், கதிரியக்கம். மேற்கண்ட அனைத்தும் சரி. ஆப்ஷன் நாலு. வைரஸின் உயிருள்ள பண்புகளில் கொடுத்துருக்காங்க. வெப்பம், வேதிப்பொருள் மற்றும் கதிரியக்கம் ஆகியவற்றிற்கு இவை பதில்வினை புரிகின்றன. கேள்வி எண் பத்து, வைரஸ்கள் பற்றிய கருத்துகளில் தவறானது எது அல்லது எவை? முதல் கூற்று பார்த்துடலாம். வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை கொண்டது. இது கரெக்டு தான். இரண்டாவது கூற்று, வைரஸ்கள் செல்லுக்கு வெளியே பெருக்கமடைந்து சந்ததிகளை உருவாக்கும். இது தவறு.
வைரஸ்கள் ஓம்புயிரின் செல்களினுள்ளே பெருக்கமடைந்து தங்களுடைய சந்ததிகளை உருவாக்கி கொள்கின்றன. செல்லுக்கு வெளியே அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த கூற்று தவறு. மூன்றாவது கூற்று தன்னிச்சையான சூழலில் செயலற்று காணப்படும். இந்த கூற்று சரி. நான்காவது கூற்று படிகமாக்கி நீண்ட நாட்கள் வைத்திருக்க முடியும். இதுவும் சரி. தவறான கருத்து அப்படின்னா கூற்று இரண்டு மட்டும்தான். ஸோ சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினொன்று, புவியின் மீது முதன் முதலில் தோன்றிய உயிரினமாக கருதப்படுவது எது? பாக்டீரியா. கேள்வி எண் பனிரெண்டு, பாக்டீரியாவின் அளவு ஒரு மைக்ரோமீட்டர் முதல் ஐந்து மைக்ரோமீட்டர் வரை. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதிமூன்று, பாக்டீரியா வகைப்பாட்டியலில் எந்த உலகத்தின் கீழ் உள்ளது? மொனிரா. கேள்வி எண் பதினான்கு, பாக்டீரியாவின் உட்கருப்பொருள்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நியூக்ளியாய்டு. கேள்வி எண் பதினைந்து, பாக்டீரியாவை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாக்டீரியாலஜி. கேள்வி எண் பதினாறு, பாக்டீரியாவில் புரத சேர்க்கை எவ்வகை ரிபோசோம்களால் நடைபெறும்? எழுபது எஸ். பாக்டீரியா செல் சுவர் எனப்படும் வெளி அடுக்கினை கொண்டுள்ளது. உட்கரு பொருள்கள் நியூக்ளியாய்டு என குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் உட்கரு சவ்வு காணப்படுவதில்லை. சைட்டோபிளாசத்தில் பிளாஸ்மிட் என அழைக்கப்படும் கூடுதல் குரோமோசோமால் டிஎன்ஏக்கள் காணப்படுகின்றன. இதில் புரத சேர்க்கையானது எழுபது எஸ் வகை ரைபோசோம்களால் நடைபெறுகிறது. பிற செல் நுண்ணுறுப்புகள், அதாவது மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உடலம், என்டோபிளாச வலைப்பின்னல் ஆகியவை காணப்படுவதில்லை. இதில் கசையிழையினால் இடப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. கேள்வி எண் பதினேழு, பாக்டீரியாவில் காணப்படும் உறுப்பு? மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உறுப்புகள், என்டோபிளாச வலைப்பின்னல், செல் சுவர். முதல் மூன்றுமே இல்லை. ஸோ செல் சுவர் மட்டும்தான் இருக்கும். ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினெட்டு, பாக்டீரியாவின் இடப்பெயர்ச்சிக்கு உதவுவது கசையிழை. கேள்வி எண் பத்தொன்பது, பின்வருவனவற்றுள் சரியான இணை எது? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி புத்தகத்தை ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். செல் வடிவத்தை பொறுத்து பாக்டீரியாக்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவை பேசில்லை, கோல் வடிவ பாக்டீரியா, எடுத்துக்காட்டு பேசிலஸ் ஆந்த்ராசிஸ். ஸ்பைரில்லா, சுருள் வடிவ பாக்டீரியா, எடுத்துக்காட்டு ஹெலிகோபாக்டர் பைலோரி.
காக்கை கோள அல்லது பந்து வடிவ பாக்டீரியா. அவை ஒட்டிக்கொண்டு இணைகளாகவோ, அதாவது டிப்ளோகாக்கஸ், சங்கிலி வடிவிலோ ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அல்லது கொத்தாகவோ ஸ்டைபைலோகாக்கஸ் காணப்படும். விப்ரியோ கமா வடிவ பாக்டீரியா, எடுத்துக்காட்டு விப்ரியோ காலரே. கேள்வி எண் பத்தொன்பதில் உள்ள ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். எது சரியான இணை அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கோல் வடிவம் விப்ரியோ காலரே அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. கோல் வடிவம் அப்படிங்கிறது பேசில்லை அப்படின்னு கொடுத்துருந்தா கரெக்டு. சுருள் வடிவம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் தவறு. ஸ்பைரில்லா அப்படின்னு சொல்லியிருந்தா கரெக்டு. கமா வடிவம் பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் தவறு. கமா வடிவம் அப்படிங்கிறது விப்ரியோ காலரே. நான்காவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் இணை கோள வடிவம் டிப்ளோகாக்கஸ், இதுதான் மிகச் சரியான இணை. கேள்வி எண் இருபது, பின்வருவனவற்றுள் தவறான இணை எது? மேலும் கச இலைகளின் அடிப்படையில் மேலும் கச இலைகளின் எண்ணிக்கை மற்றும் அமைவிடத்தின் அடிப்படையில் பாக்டீரியாக்கள் பின்வருமாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒற்றை கச இலை, ஒரு முனையில் ஒரு கச இலை மட்டும் காணப்படும், எடுத்துக்காட்டு விப்ரியோ காலரா. இந்த பிக்சர் தான் ஒற்றை கச இலை. அடுத்தது ஒரு முனை கற்றை கச இலை, கச இலை ஒரு முனையில் கற்றையாக காணப்படும், எடுத்துக்காட்டு சூடோமோனாஸ். இதுதான் ஒரு முனை கற்றை கச இலை. அடுத்தது இருமுனை கற்றை கச இலை, கச இலை இரு முனைகளிலும் கற்றையாக காணப்படும், எடுத்துக்காட்டு ரோடோஸ்பைரிலம் ரூபரம். இதுதான் இருமுனை கச இலை. கற்று கச இலை, பாக்டீரியாவின் செல் சுவரை சுற்றி கச இலை காணப்படும், எடுத்துக்காட்டு ஏ கோலை. கச இலை அற்றவை, இவற்றில் கச இலை காணப்படுவதில்லை, எடுத்துக்காட்டு கோரினி பாக்டீரியம் டீப்தீரியா. கேள்வி எண் இருபது, பின்வருவனவற்றுள் தவறான இணை எது? முதல் ஆப்ஷன் ஒற்றை கச இலை விப்ரியோ காலரே, சரிதான். ஒரு முனை கற்றை கச இலை சூடோமோனாஸ், அதுவும் சரி. இருமுனை கற்றை கச இலை ரோடோஸ்பைரிலம் ரூபரம், அதுவும் சரி. நான்காவது ஆப்ஷனில் சுற்று கச இலை கோரினி பாக்டீரியம் டீப்தீரியான்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. சுற்று கச இலை எடுத்துக்காட்டு ஏ கோலை. ஆகவே தவறான இணை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, எந்த பாக்டீரியாவில் செல் சுவரை சுற்றி கச இலை காணப்படுகிறது? ஏ கோலை. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, வேதி தற்சார்பு உணவூட்டம் கொண்ட பாக்டீரியாக்கள் எந்த வேதிப்பொருள்களை பயன்படுத்தி உணவு தயாரிக்கின்றன? அம்மோனியா மற்றும் ஹைட்ரஜன் சல்ஃபைடு.
பாக்டீரியாக்கள் பல வழிகளில் தமது உணவை பெறுகின்றன. ஒளிச்சேர்க்கை பாக்டீரியங்கள் தங்களது உணவை தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. எடுத்துக்காட்டு சயனோ பாக்டீரியா. அசாதாரண சூழலில் வாழும் பாக்டீரியாக்கள் சூரியனிடமிருந்து கிடைக்கும் ஆற்றலுக்கு பதிலாக வேதிப்பொருள்களை பயன்படுத்தி, அதாவது அம்மோனியா, ஹைட்ரஜன் சல்பைடை பயன்படுத்தி உணவை தயாரிக்கின்றன. இச்செயல்முறை வேதி தற்சார்பு உணவூட்டம் எனப்படுகிறது. கேள்வி எண் இருபத்தி மூன்று, சயனோபாக்டீரியா பற்றிய கருத்துகளில் சரியானது எது? அம்மோனியா பயன்படுத்தி உணவு தயாரிக்கின்றன, இது தவறு. இது ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, தங்களது உணவை தானே தயாரிச்சுக்கும். ஸோ முதல் ஆப்ஷனில் இருக்கிறது தவறு. இரண்டாவது ஆப்ஷனில் ஹைட்ரஜன் சல்ஃபைடு பயன்படுத்தி உணவை தயாரிக்கின்றன, இதுவும் தவறு. அம்மோனியா மற்றும் ஹைட்ரஜன் சல்ஃபைடு மூலம் உணவு தயாரிக்கின்றன, இதுவும் தவறு. ஒளிச்சேர்க்கை மூலம் உணவை தயாரிக்கின்றன, ஆப்ஷன் நாலு தான் சரி. முதல் மூன்று ஆப்ஷனுமே தவறு தான். ஒளிச்சேர்க்கை மூலம் தமக்கான உணவை தானே தயாரித்துக் கொள்கின்றன. கேள்வி எண் இருபத்தி நாலு, மனிதனின் சிறுகுடலில் வாழும் பாக்டீரியா ஏகோலை. சில வகையான பாக்டீரியங்கள் கூட்டுயிர் வாழ்க்கை முறையை மேற்கொள்கின்றன. எடுத்துக்காட்டு மனிதனின் சிறுகுடலில் வாழும் ஏகோலை. பாக்டீரியாக்கள் பிளத்தல் முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. இரண்டாக பிளத்தல், பலவாக பிளத்தல், அதிலே ரெண்டு வகை இருக்குது. கேள்வி எண் இருபத்தி ஐந்து, கீழ்கண்டவற்றுள் கூட்டுயிரி வாழ்க்கை முறையினை மேற்கொள்ளும் பாக்டீரியா எது? ஏகோலை. கேள்வி எண் இருபத்தி ஆறு, கீழ்கண்டவற்றுள் ஒரு செல் பூஞ்சை எது? ஈஸ்ட். பூஞ்சை பூஞ்சைகள் யூகேரியோட்டிக் வகையை சேர்ந்தவை. அவற்றில் பச்சையம் காணப்படுவதில்லை. இவை ஒளியற்ற சூழலில் வளர்கின்றன. பூஞ்சைகள் ஒரு செல் அல்லது பல செல்களால் ஆனவை. ஒரு செல் எடுத்துக்காட்டு ஈஸ்ட், பல செல் எடுத்துக்காட்டு பெனிசிலியம். இவை அனைத்து வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. வகைப்பாட்டில் இவை பூஞ்சைகள் உலகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு மைக்காலஜி எனப்படும். அனைத்து பூஞ்சைகளும் நுண்ணியவை அல்ல. எக்ஸாம்பிள் காளான். பூஞ்சைகளில் சுமாராக எழுபதாயிரம் சிற்றினங்கள் உள்ளன. கேள்வி எண் இருபத்தி ஏழு, பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி. கேள்வி எண் இருபத்தி எட்டு, ஈஸ்டுகள் எந்த நொதியின் மூலம் நொதித்தலில் ஈடுபடுகின்றன? சைமேஸ்.
பூஞ்சைகளில் செல் அமைப்பு. ஈஸ்டுகள் வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக காணப்படுகின்றன. ஈஸ்டுகள் சர்க்கரை உள்ள அனைத்து ஊடகங்களிலும் வளர்கின்றன. இவற்றின் செல்கள் முட்டை வடிவமுடையவை. அவை செல் சுவர் மற்றும் உட்கருவை பெற்றுள்ளன. இவற்றின் சைட்டோபிளாசம் துகள் போன்றது. அதனுள் வாக்குவோல்கள், செல் நுண்ணுறுப்புகள், கிளைகோஜன் எனப்படும் எண்ணெய் துளிகள் ஆகியவை காணப்படுகின்றன. சைமேஸ் எனும் நொதியின் உதவியால் ஈஸ்டுகள் நொதித்தலில் ஈடுபடுகின்றன. இவை காற்றில்லா சூழலில் சுவாசிக்கின்றன. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, மொட்டு விடுதல் முறையில் இனப்பெருக்கம் செய்வது எது? பூஞ்சை. கேள்வி எண் முப்பது, நீர்ப்புற்கள் எனப்படுவது டேஸ். அல்கா. ஆல்கானா பாசி. ஆல்காக்கள் எளிய தாவர உடலமைப்பை பெற்ற யூகேரியோட்டிக் உயிரினங்களாகும். ஆல்காக்கள் ஈரப்பதமான வாழிடங்களில் காணப்படுகின்றன. அதிக அளவில் பசுங்கணிகத்தை பெற்றுள்ள இவை ஏரிகள் மற்றும் குளங்களின் மேற்பரப்பில் மெல்லிய படலமாக காணப்படுகின்றன. எனவே இவை நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுகின்றன. தண்ணிக்கு மேலே புற்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பாசி பாசான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இவை பசுங்கணிகங்களின் உதவியுடன் தங்களுக்கான உணவை தயாரித்து கொள்கின்றன. ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான பச்சையத்தை பசுங்கணிகங்கள் கொண்டுள்ளன. ஆல்காவை பற்றிய பாடப்பிரிவு ஆல்காலஜி, பைக்காலஜி. ஆல்காலஜின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பைக்காலஜின்னு சொல்லலாம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, பாசிகளை பற்றிய படிப்புகளில் சரியானது எது? ஒரு நான்கு கொடுத்துருக்காங்க. Algology, mycology, phycology, phytology. Algology அப்படின்னு சொல்லலாம், பைக்காலஜின்னு சொல்லலாம். ஒன்று கமா மூணு ஆப்ஷன் மூணில் இருக்குது. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றுள் எது பாசி அல்ல? சூடோமோனாஸ். சூடோமோனாஸ் அப்படிங்கிறது பாக்டீரியா. கேள்வி எண் முப்பத்தி மூணு, கீழ்கண்டவற்றுள் ஒரு செல் பாசி எது? கிளாமிடமோனாஸ். கேள்வி எண் முப்பத்தி நாலு, கிளாமிடமோனாஸ் பாசி பற்றிய கருத்துக்களில் தவறானது எது அல்லது எவை? ஒரு செல்லால் ஆன பாசி, இது கரெக்டு. நன்னீர் வாழ் பாசி, இதுவும் கரெக்டு தான். முட்டை அல்லது பேரிக்காய் வடிவம் உடையது, இதுவும் சரிதான். நான்காவதா நகரும் திறன் அற்றதுன்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் தவறு. ஆகவே நான்காவது கூற்று மற்றும் தவறு. சரியான விடை ஆப்ஷன் நாலு.
கிளாமிடோமோனாஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. கிளாமிடோமோனாஸ் எளிய ஒரு செல்லாலான நகரும் திறனுடைய நன்னீர் வாழ் பாசியாகும். இவை முட்டை, கோள அல்லது பேரிக்காய் வடிவமுடையவை. இதுலேயே எல்லாமே வந்துருச்சு. இது நகரும் திறனுடையது. நகரும் திறனற்றதுன்னு சொன்னதுனால தான் அந்த கூற்று தவறு. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, கிளாமிடோமோனாஸ் பற்றிய கருத்துக்களில் தவறானது எது? இதுதான் கிளாமிடோமோனாஸ். குளங்கள், சாக்கடைகள் மற்றும் தண்ணீர் தொட்டிகளில் பொதுவாக காணப்படும் ஆல்காக்கள் பேரிக்காய் வடிவமுடையவை. இவை குறுகிய முன்பகுதியையும் அகன்ற பின்பகுதியையும் பெற்றுள்ளன. இதுதான் கிளாமிடோமோனாஸின் அமைப்பு. இவற்றின் செல்லானது செல்லுலோசால் ஆன மெல்லிய உறுதியான செல் சுவரினால் சூழப்பட்டுள்ளது. செல் சுவருக்கும் பசுங்கணிகத்திற்கும் இடையே சைட்டோபிளாசம் காணப்படுகிறது. செல்லானது கோப்பை வடிவ பசுங்கணிகத்தின் உட்புற குழிவு பகுதியில் பெரிய இருண்ட உட்கருவை கொண்டுள்ளது. செல்லின் முன்பகுதி இயக்கத்திற்கு பயன்படும் இரண்டு கசை இலைகளை கொண்டுள்ளது. பாருங்க, மேலே நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, இதுதான் கசை இலை. இரண்டு சுருங்கும் நுண்குமிழ்கள் ஒவ்வொன்றும் கசை இலையின் அடிப்புறத்தில் காணப்படுகிறது. பசுங்கணிகத்தின் முன்புற பகுதி சிறிய சிவப்பு நிறத்தாலான கண் புள்ளியை கொண்டுள்ளது. கிளாமிடோமோனாஸில் பால் மற்றும் பாலிலா முறையிலான இனப்பெருக்கம் காணப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, கிளாமிடோமோனாஸ் பற்றிய கருத்துக்களில் தவறானது எது? முதல் கருத்து, செல்லுலோசினால் ஆன செல் சுவரினால் சூழப்பட்டுள்ளது. சரி. கோப்பை வடிவ பசுங்கணிகம் காணப்படுகிறது, அதுவும் சரிதான். சிலியாக்கள் மூலம் இயக்கம் மேற்கொள்ளப்படுகிறது, இதுதான் தவறு. சிவப்பு நிறத்தாலான கண் புள்ளியை கொண்டுள்ளது, இதுவும் சரி. இப்போ தவறான கருத்து அப்படின்னா மூன்றாவது தான், மூணு அப்படிங்கிறது ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, கீழ்கண்டவற்றுள் இரண்டு முதல் இருநூறு மைக்ரான் அளவுடையது எது? புரோட்டோசோவா. புரோட்டோசோவா புரோட்டோசோவாக்கள் கிரேக்க மொழியில் புரோட்டாஸ் அப்படின்னா முதல், சோவன் அப்படின்னா விலங்கு. ஒரு செல் யூகேரியட்டுகளாகும். இவை வகைப்பாட்டில் புரோட்டிஸ்டா எனும் உலகில் இடம்பெற்றுள்ளன. புரோட்டோசோவாவை பற்றி படிக்கும் பாடப்பிரிவு புரோட்டா விலங்கியல். புரோட்டா விலங்கியல் புரோட்டோ விலங்கியல் எனப்படுகிறது. இவை குளங்கள், பெருங்கடல்கள், ஈரப்பதமான மண் ஆகியவற்றிலும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் செல் மற்றும் திசுக்களிலும் காணப்படும். இவை நோயை உண்டு பண்ணுகின்றன. இவை இரண்டு முதல் இருநூறு மைக்ரான் அளவுடையவை.
கேள்வி எண் முப்பத்தி ஏழு, வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடு. பாரமீசியம், யூக்ளினா, பிளாஸ்மோடியம், சைனோபாக்டீரியா. வேறுபட்ட ஒன்று சைனோபாக்டீரியா. சைனோபாக்டீரியாவை தவிர்த்த மற்ற மூன்றும் புரோட்டோசோவாக்கள். கேள்வி எண் முப்பத்தி எட்டு, பின்வருவனவற்றுள் தவறான இணை எது? பாரமீசியம் சிலியா, யூக்ளினா கசையிலை, அமீபா போலிக்கால்கள், பிளாஸ்மோடியம் குறு இலை. நான்காவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் பிளாஸ்மோடியம் குறு இலை அப்படிங்கிறது தான் தவறான இணை. புரோட்டோசோவாவின் வகைகள் பின்வருமாறு: சிலியேட்டா சிலியாக்கள் சிலியேட்டா சிலியாக்களால் இடம்பெயர்கின்றன. எடுத்துக்காட்டு பாரமீசியம். பிளாஸ்ஜெல்லேட்டா கசை இலைகளால் இடம்பெயர்கின்றன. எடுத்துக்காட்டு யூக்ளினா. சூடோபோடியா போலிக்கால்களால் இடம்பெயர்கின்றன. எடுத்துக்காட்டு அமீபா. ஸ்போரோசோவா ஒட்டுண்ணிகள். எடுத்துக்காட்டு பிளாஸ்மோடியம். நான்காவது ஆப்ஷனில் பிளாஸ்மோடியத்துக்கு ஒட்டுண்ணிகள்னு கொடுத்துருக்கணும், அதுதான் சரியாக இருந்திருக்கும். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, பொறுத்துக. Ciliata, Paramecium, Flagellata, Euglena, Pseudopodia, Amoeba, Sporozoa, Plasmodium. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பது, இணைவு மற்றும் ஸ்போர் உருவாதல் முறையில் இனப்பெருக்கம் மேற்கொள்வது டேஸ். அமீபா. அமீபா என்பது போலிக்கால்கள், லத்தீனில் பொய்க்கால்கள் மூலம் இடம்பெயரும் ஒரு புரோட்டோசோவா ஆகும். போலிக்கால்கள் செல் சவ்வின் நீட்சியடைந்த பகுதிகளாகும். இரையை பிடிக்க இவை உதவுகின்றன. அமீபாவின் உடலானது உணவுத் துகள்களை சூழ்ந்து ஒரு குமிழை உருவாக்குவதன் மூலம் அவற்றை விழுங்குகின்றன. சைட்டோபிளாசத்தில் உள்ள சுருங்கும் நுண்குமிழ்கள் கழிவு நீக்கத்திற்கு உதவுகின்றன. இணைவு மற்றும் ஸ்போர் உருவாதல் முறையில் அமீபாவில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, குயின்ஸ்பெல்ட் ஜேக்கப் என்ற நோயை ஏற்படுத்துவது டேஸ். பிரியான்கள். பிரியான்கள் பிரியான் என்ற சொல் புரதத்தாலான தொற்று துகள் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. பிரியான்கள் டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏவை கொண்டிருப்பதில்லை. எனவே இவை நோய் தொற்று ஏற்படுத்துவதில்லை. பிரியான்கள் என்பவை பொதுவாக திடீர் மாற்றமடைந்த தீங்கு தராத புரதங்களாகும். மூளையின் அமைப்பு அல்லது நரம்பு திசுக்களை பாதிப்பதன் மூலம் இவை நோய்களை ஏற்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டு குயின்ஸ்பெல்ட் ஜேக்கப் நோய். மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு குரு ஆகும். இது ஊன் உண்ணிகளுடன் தொடர்புடையது.
கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு, பிரியான்கள் ஏற்படுத்தும் நோய் குரு, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று, பிரியான்கள் பற்றிய கருத்துகளில் தவறானது எது? இவற்றில் டிஎன்ஏ இல்லை, சரிதான். இவை திடீர் மாற்றமடைந்த புரதம், இதுவும் சரிதான். இவற்றில் ஆர்என்ஏ இல்லை, இதுவும் சரிதான். இவை காசநோய் ஏற்படுத்துகிறது, இதுதான் தவறான கருத்து. ஸோ நான்கு மற்றும் தவறானது. ஸோ ஆப்ஷன் நாலு. அடுத்தது விரியான்கள். விரியான் என்பது ஒரு முழுமையான வைரஸ் துகளாகும். இது கேப்சிட் என்று அழைக்கப்படும் வெளிப்புற புரத உறையையும் நியூக்ளிக் அமிலத்தை, அதாவது டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ உடைய உட்புற மையத்தையும் கொண்டுள்ளது. செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் விரியான்கள் என்று அழைக்கப்படுகின்றன. விரியான்கள் உயிருள்ள திசுக்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் திறன் பெற்றவை. இதுதான் விரியான்களின் அமைப்பு. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, விரியான்கள் பற்றிய கருத்துகளில் தவறானது எது? இது ஒரு முழுமையான வைரஸ் துகள், சரிதான். கேப்சிட் என்ற வெளிப்புற புரத உறையை கொண்டுள்ளது, இதுவும் சரி. மூன்றாவது கூற்று, இது நியூக்ளிக் அமிலத்தை கொண்டிருப்பதில்லை, இது தவறு, பெற்றிருக்கும். இது உயிருள்ள திசுக்களில் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை, இதுவும் தவறு, பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நான்கு கருத்துக்களில் தவறானது மூன்று மற்றும் நான்கு, ஆப்ஷன் நாலில் இருக்குது. கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து, பென்சிலின் என்ற மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? Alexander Fleming. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, பென்சிலின் மருந்து எந்த ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்தது நுண்ணுயிரிகளின் பயன்பாடுகள். மருத்துவம், விவசாயம், தொழிற்சாலை போன்ற பல்வேறு துறைகளில் நுண்ணுயிரிகள் பயன்படுகின்றன. அவற்றுள் சில கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் நுண்ணுயிரிகளிலிருந்து எதிர் உயிர்கொல்லிகள் ஆன்டிபயாட்டிக் மற்றும் தடுப்பூசிகளை பெறுகிறோம். எதிர் உயிர்கொல்லிகள் பற்றி பார்க்கலாம். ஆன்டிபயோட்டிக். ஆன்டி என்ற வார்த்தை எதிராக என்று பொருள்படுகிறது. எதிர் உயிர்கொல்லி என்பவை பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயிரினங்களால் உருவாக்கப்படும் பொருளாகும். முதன் முதலில் எதிர் உயிர்கொல்லி மருந்தான பென்சிலின் சர் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கண்டறியப்பட்டது. எதிர் உயிர்கொல்லியான இந்த பென்சிலின் பெனிசிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது டெட்டன்ஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்த பயன்படுகிறது. ஸ்ட்ரெப்டோமைசின் எனும் எதிர் உயிர்கொல்லி ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. இது பல்வேறு வகையான பாக்டீரியா தொற்றுக்கு சிகிச்சையாக பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு பிளேக்.
கேள்வி எண் நாற்பத்தி ஏழு, பெனிசிலியம் கிரைசோஜீனம் என்ற பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படும் எதிர் உயிர்கொல்லி எது? பெனிசிலின். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு, பெனிசிலின் எந்த நோய்களை குணப்படுத்தும் மருந்தாக பயன்படுகிறது? டெட்டன்ஸ் மற்றும் டீப்தீரியா. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, ஸ்ட்ரெப்டோமைசின் என்ற எதிர் உயிர்கொல்லி கீழ்கண்ட எதில் இருந்து பெறப்படுகிறது? பாக்டீரியா. ஸ்ட்ரெப்டோமைசிஸ் என்ற பாக்டீரியாவிலிருந்து பெறப்படுகிறது. கேள்வி எண் ஐம்பது, பிளேக் என்ற நோய்க்கு மருந்தாக பயன்படுவது ஸ்ட்ரெப்டோமைசின். ஆப்ஷன் நாலு. இந்த நுண்ணுயிரிகள் பாடத்தை பொறுத்த வரைக்கும் எவ்ரி லைனுமே இம்பார்ட்டன்ட் தான். லைன் பை லைனாக படித்து திரும்ப திரும்ப படித்தோம்னா கண்டிப்பாக மெமரியில் நின்றும். இந்த ஒரு பாடத்திலிருந்து மட்டும் நூறு மாதிரி வினாக்கள் இருக்குது. மொதல் வீடியோவில் ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம். இதனுடைய தொடர்ச்சியாக மீதமுள்ள ஐம்பது மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.